ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Essen Sual perfumed body talc powder பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வைல்டு ஃப்ளவர். வைல்டு ஃப்ளவர்னால் இது ஒரு மாதிரி ரெட் கலரில் சூப்பரான ஒரு ஃப்ளவர் தாங்க. அதில் உள்ளது, அதிலிருந்து தயாரிக்கப்பட்டது தான். சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஃபேஸில் போடுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டால்க், இந்த பவுடர் வந்து நம்ம ஃபேஸில் போடுறப்ப ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்குதுங்க. செம்மையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 100 கிராம் வந்து நம்மளுக்கு வந்து 105 கிடைக்குது. இது வந்து மோடி கேரில் வாங்கினது தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சைடு எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு பவுடர் தாங்க. இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கலாம். பாடி ஃபுல்லாகவே நம்ம போட்டுக்கலாம். நல்லா பாடி ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பர்ஃப்யூம் மாதிரி நல்ல ஒரு வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஃபேஸில் போடுறப்ப ஃபேஸும் நல்லாயிருக்கும். பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பவுடர் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் போட்டிங்கன்னா திட்டு திட்டாக இருக்கலாங்க. அந்த மாதிரி திட்டு திட்டாலாம் இருக்கவே இருக்காது. கொஞ்சமாக போட்டால் கூட நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்கு கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேஸில் உள்ள இந்த பவுடர் போடுறப்ப ஃபேஸில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கங்கள் எல்லாமே இருக்குங்க. அந்த பவுடர் போடுறப்ப சூப்பராக போய் ரொம்ப சூப்பராக லுக்காக இருக்குங்க. ஃபேஸும் நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஃப்ராக்ரன்ஸும் நல்ல ஒரு மைல்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு எசென்ஷியல் பவுடர் தாங்க. நல்லா செம்மையாக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணி, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே நல்லா சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.